நமது விஸ்வம் விஷுவல்ஸில் 2024 புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அதிபதி சுக்கிரன். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் 2 பாதம். இது அடங்கிறது தான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராசியை பார்க்குறார். இது ராசியை ராசிநாதன் பார்க்கின்ற பொழுது ராசிக்கு வருகின்ற கஷ்டம் போய்விடும். பொதுவான பலன் அது. எந்த ராசிநாதனாக இருந்தாலும் தன் ராசியை பார்க்கின்ற பொழுது அந்த ராசிக்கான கஷ்டம் போய்விடும். அவர் எவ்வளோ நாள் பார்ப்பேன்னா அவருக்கெல்லாம் மந்த்லி மந்த்லி மூமெண்ட் கிரகம்னு பேர். மாதம் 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 பெயர்ச்சி சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன்லாம் எவ்ரி மந்த்து நகர்ந்துருவாங்க. இப்போ ராசிக்கு 8ல் சூரியன் செவ்வாயும் சந்திரன் 4லையும் 5லையும் கேது இருக்கார். இப்போ வந்து 12ல் குரு. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. வீண் உம்புக்கு போகாதீங்க, தேவையில்லா உடம்பை கெடுத்துக்காதீங்க. 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் ஒழுங்காக சாப்பிட்ற மாத்திரையை ஒழுங்காக சாப்பிடுங்க. பீரியாடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதம் மாதம் டாக்டர்கிட்ட போனால் கரெக்டாக போங்க. ப்ளட் டெஸ்ட் பண்ணுவோம் பண்ணிக்கோங்க, சுகர் டெஸ்ட் சார் இதெல்லாம் ரெகுலராக பண்ணச்சு. இந்த கிரகங்கள் தன் வேலையை செய்யாது, கெட்ட வேலையை செய்யாது, நல்ல வேலை பண்ணிவிடும். கரெக்டாக மாத்திரை வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க. இந்த மாத்திரை மருந்து ஏன் சாப்பிட்ணும்? 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஸ்கின் அலர்ஜி வராமல் பார்த்துக்கோங்க, கண்ணு சம்மந்தமான பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க. அம்மா கிட்ட அப்பா கிட்ட சண்டை போடாதீங்க. மாத்ரு பித்தூர் ரொம்ப விசேஷமானது. மாத்ரு பித்தூர் மாற்ற முடியாதது. அப்பா அம்மாவின் பாட்டு மாற்ற முடியாது இல்லை. கர்ப்பமாகி நம்ம பிறந்துட்டோம்னா இதான் அப்பா அம்மா, மாற்ற முடியாது. அப்பா அம்மாக்கான ரெஸ்பெக்ட் கொடுங்க, சண்டை போடாதீங்க, உயர்த்தி வச்சுக்கோங்க அப்பா அம்மா. 4ல் போய் சந்திரன் உட்காந்தார், மக நட்சத்திரத்தில் பிறக்கிறார் இந்த வாட்டி. 5ஆம் இடத்துல கேது. குழந்தைங்க கிட்ட அன்பாக இருங்க, குழந்தைய நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தை மேலே உங்கள் கண்ணு கருத்து இருக்கட்டும். என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான், யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கான். காலேஜாக இருந்தாலும் சரி, என்ன எல்கேஜியாக இருந்தாலும் சரி, படிப்பு படிப்பு தானே. அவனுக்கு எல்கேஜிக்கு உயர்ந்த கல்வி, காலேஜுக்கு அது உயர்ந்த கல்வி. என்ன படித்தாலும், பிஇ படித்தாலும் சரி, பிகாம் படித்தாலும் சரி, படிப்பு படிப்பு தான். அவர்கள் எப்படி படிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். தெரிஞ்சுக்கோ. ஒழுங்காக படிக்கிறானா, ஒழுங்காக ஊரை சுத்தாமல் இருக்கானா, இதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டியது. இப்போது சுக்கிரனோடு புதன் போய் உட்கார்ந்தார். இந்த சுக்கிரன் புதன் வந்து உங்கள் ராசியை பார்க்கச்சு அறிவு மேன்மையாகும். அந்த அறிவு மேன்மையாகிற கிரகம் நம்மை பார்க்கின்ற பொழுது நம்ம உயர்ந்த நிலை அடைய போகிறோம். சொந்த வீடு கிடைக்கும், சொந்த வீடு வாகின்ற பாக்கியம் கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்கு ஒரு பழைய வீடு இருக்குது சார், சொந்த வீடு வேண்டாம், இதை ரிப்பேர் பண்ண கண்டிப்பாக பண்ணிடலாம். விவசாயிகள் இந்த நேரத்தில் அதிகமான நன்மை அடைவார்கள். இந்த வருஷத்தில் வந்து என்ன பயிரிடுறாங்களோ அந்த பயிரில் இவர்களுக்கு அதிக மகசூலை கொடுக்கும். நெல்லுன்னா நெல் 20 மூட்டை வருதுன்னா 30 மூட்டையாக வரும். இதெல்லாம் இப்போ இந்த ஏற்படுற கிரகநிலையினால். சினிமா துறை ஆண் பெண் இல்லை, நடிகை நடிகர் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே சினிமா துறையை சேர்ந்தவர்கள் மேன்மை அடைவாங்க, சந்தோஷத்தை அடைவாங்க. அப்பா நல்ல வாய்ப்பு கிடைச்சிது, நல்லா இருக்குன்ற மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அளவிற்கு இவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அட்வொகேட், கருப்பு கோட்டு போடுற அட்வொகேட் பாருங்க, ரொம்ப நல்ல இடத்துல 10ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கார் ரிஷபராசிக்கு. அட்வொகேட்டுக்குள்ள நல்ல வாய்ப்பு வந்துடும். இப்போ ரிஷபராசியை சேர்ந்த அட்வொகேட்டுக்கு வாய்ப்பு வருவது மட்டும் இல்லை, அவர்கள் நடத்துகின்ற கேஸில் வெற்றியை பெறுவார்கள். வாய்ப்பு வந்துட்டால் போதுமா? எல்லா கேஸும் தோற்று போச்சுன்னா அடுத்த இது வரமாட்டார். இந்த ஆண்டுக்கான பலனில் வச்சு பிரபல்யம் ஆகிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுது. அப்பா கேஸ் ஜெயிச்சிட்டோம், ரிசல்ட் வர வரலும் கஷ்டம் இல்லையா? பெரிய வக்கீலாக இருந்தாலும் சின்ன வக்கீலாக இருந்தாலும் அது மாதிரி அட்வொகேட், டாக்டர், மருத்துவர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். மருத்துவர்களுக்கு வந்து பேஷண்ட் வரதில்லை, எல்லா பேஷண்ட்டுக்கும் நல்ல மருந்து கொடுத்து கைராசி டாக்டர்னு பேரை வாங்கணும், கைராசி டாக்டர்னு பேர் வாங்கணும். மாணவ செல்வங்கள் இப்போ கணவன் மனைவி சுமூகமான ஒரு இருக்கிறோம். 2 மாதம் பிரிஞ்சிருக்காங்க, ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் கொண்டாடலாமான்ட்டு அந்த அம்மா வந்துடும் வீட்டுக்கு, இல்லை இவர் வந்துடுவார். சுமூகமான உருவை ஏற்படுத்திக்கும் கணவன் மனைவிக்குள்ள பேதங்கள் மனஸ்தாபங்கள் போயிடும். உடம்பை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சிவன் கோயிலேருந்து அம்பாள், பெருமாள் கோயிலிருந்தால் தாயாரை போய் சேவிங்க. பெருமாள் தாயாரை சேவிங்க, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பக்கத்தில் அனுமார் கோயிலோ பிள்ளையார் கோயிலோ இருந்தால் போய் சேவிச்சுவாங்க. இந்த பிள்ளையார் கோயிலில் போய் சங்கடகரத்தை அன்றைக்கி அர்ச்சனை பண்ணுங்க. வார வாரம் சேவிக்கலாம், தப்பு கிடையாது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சேவிங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாலோ தாயாரையோ சேவிக்கிற மாதிரி அனுமாரையும் பிள்ளையாரையும் சேவிச்சுவாங்க. இந்த பிள்ளையாரை நீங்கள் சேவிக்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு வருகின்ற சிறு சிறு உபாதைகள் போய்விடும். பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. சங்கடகரசை தண்ணி பண்ணுங்க. என்னால் சங்கடகரத்துக்கு அன்றைக்கி பண்ண முடியல, என்னைக்கு வேணால் பண்ணுங்க, மாதத்தில் ஒரு நாள் பண்ணுங்க. ஒரு வெள்ளிக்கிழமையும் அம்பாவை போய் சேவிச்சு அங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா ஆகிடுவீங்க. ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது போய் உட்காந்துருக்கார் புத்திரஸ்தானத்தை கேது. இப்போ தான் கருத்தரிச்சிருக்காங்கன்னா நல்ல குழந்தை பிறப்பதற்கும் அது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஏழை பசியில் இருக்கிற ஒரு ஏழைக்கு நம்ம உணவு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த ஆனந்த கண்ணீர், அந்த ஆனந்தத்தில் அவங்க வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தையை காப்பாற்றி நல்ல குரோத் கொடுத்து நல்ல அறிவுஜீவியாக மாற்றிடும், ஹெல்த்தியான குழந்தையாக பிறக்க வச்சிடும். இதெல்லாம் உண்மையான அனுபவிச்சா தான் தெரியும் உங்களுக்கு. இப்போது ரங்கநாத பெருமானுக்கு உகந்த ராசியே உங்களுக்கு வந்து ரிஷப ராசிக்காரருக்கும் துலா ராசிக்காரர்கள் தான். போய் ஒரு வாட்டி ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சுவாங்க. ஸ்ரீரங்கம் போக முடியல, எனக்கு தெரியல அப்படின்னாக்கா அனந்த பத்மநாபனை சேவிங்க. அவரும் எங்கே இருக்காரு தெரியல, வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலே ரங்கநாதர் இருந்தால் சேவிங்க. இப்போ பார்த்தசாரதி கோயிலில் போனீங்கன்னா உள்ளே ரங்கநாதர் இருப்பார், நிறைய கோயிலில் இருப்பார். திவ்யதேச கோயிலெலாம் போனீங்கன்னா ரங்கநாதர் சன்னதின்னு தனியாக இருக்கும். அவரை போய் வெறுமை சேவிச்சுட்டு மாதத்தில் ஒரு நாள் நெய் விளக்கேற்றி புஷ்பம் சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு 7ல் இருக்கிற சுக்கிரன் புதனும் 8ல் இருக்கிற சூரியன் செவ்வாயினால் கெடுதல் வரவே வராது. 5ல் இருக்கிற கேத்துக்காக சங்கடத்தை பண்ணுற மாதிரி ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணிச்சு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்னாயிடுவாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நீங்கள் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.